ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய காலம் குளிர்காலம். இந்த குளிர்காலம் கிட்டத்தட்ட பிப்ரவரி வரைக்கும், நமக்கு பிப்ரவரி லாஸ்ட் வரைக்குமே இந்த குளிர்காலம் இருக்கும். அந்த குளிர்காலத்தில் நிறைய நபர்களுக்கு வரக்கூடியது ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு. அப்போ இதுலேருந்து நம்ம விடுபட்டு நன்றாக இருக்கணும். இப்போ நம்ம ரீசெண்டாக பார்க்குறோம், நிறைய புது புது வைரஸ்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க, மீண்டும் சீனாலேருந்து பரவிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லோருக்குமே ஒரு பய உணர்வு இருக்கும். நீங்கள் இந்த பயப்படவே வேண்டாம். எந்த வைரஸும் நம்மளை தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு மனிதனுடைய உடம்புல நுரையீரல் நன்றாக இயங்கணும். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸ், அதுக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கணும். அந்த நுரையீரலை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய முத்திரைகளை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த முத்திரைகளை நீங்கள் காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சப்போஸ் நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன் சார், மதியம்லாம் ஆஃபீஸில் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, பரவாயில்ல, காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கு ஒரு சான்ஸ். மாலை கூட நான் நைட்டு ஆஃபீஸ் விட்டு வர்றதுக்கு லேட் ஆகும். காலையில் ஒரு 10 நிமிடம் எழுந்துருங்க, முன்னக்கூட்டியே எழுந்துருங்க. இதற்காக ஒரு 10 நிமிஷம் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய முத்திரை, இதை வந்து நீங்கள் காலையில் எழுந்து பல் விளக்கிட்டு காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு 10 நிமிடம் இந்த பயிற்சியை பண்ணிருங்க. நிச்சயமாக எந்த ஒரு வைரஸ் தொற்றுக்குரியுமே நம்ம தாக்காமல், எந்த ஃபீவரும் வராது, ஆஸ்மா சைனஸ் வராது. குளிர்காலத்தில் நமக்கு நம்ம உடல் அதை தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி கிடைக்கும், இம்யூனிட்டி பவர் கிடைக்கும். இவ்வளவு ஆற்றல் நம் கையிலே இருக்கின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, Sri Patanjali Maharishi Yoga training centre BSS மூலமாக டிப்ளமா கோர்ஸ் ஆன்லைன்லேயே கொடுக்குறேன். எனது 38 வருட அனுபவங்களை எளிமைப்படுத்தி டிப்ளமா இன் யோகா டீச்சர் ஆன்லைன்ல தான் கொடுக்குறேன். 6 months course, வாரத்தில் ஒரு நாள் ஆன்லைன்ல, இரவு 7:30 to 8:30 ஆன்லைன்ல நடக்கும். அனுபவத்தை பெறுவதுதான் பல வருடங்களாகும். பெற்ற அனுபவத்தை எளிமைப்படுத்தி மிக குறுகிய காலகட்டத்தில் நீங்கள் பயில்கின்ற அளவுக்கு அந்த பயிற்சியை அமைத்திருக்கிறேன். எளிமையான பயிற்சி, கோர்ஸ் மெட்டீரியல் கொடுத்துருவோம். எப்படிலாம் நம்ம யோகாசனங்கள் எப்படி கற்றுக்கிடணும், அடுத்தவங்களுக்கு எப்படி டீச் பண்ணணும், இதை வந்து ஒரு தெரப்பியாக எப்படி டீச் பண்றது, முத்திரைகள் எப்படி கற்றுக் கொடுப்பது, மூச்சு பயிற்சி எப்படி கற்றுக் கொடுப்பது, பிராணாயாமம் எப்படி கற்றுக் கொடுப்பது, சக்கரா தியானம் எப்படி கற்றுக் கொடுப்பது, உணவு முறை, இது எல்லாமே இந்த சிலபஸ்ல வந்துடும். மிக அற்புதமான பயிற்சி டிப்ளமா இன் யோகா டீச்சர். நீங்க அதை பயின்று பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க முதல்ல உங்க உடலை நல்லா வச்சுக்கலாம், உங்க குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு அழகா பயிற்சி வைக்கலாம். பள்ளி, கல்லூரி, கார்பரேட் கம்பெனி போன்ற இடங்களுக்கு நீங்க அழகா பயிற்சி எடுக்கலாம். இந்த சர்டிபிகேட் மூலமாக நீங்களே ஒரு சென்டர் வச்சு சிறப்பாக நடத்தலாம். நல்ல வாய்ப்பு. இதனை பயன்படுத்தி ஒவ்வொருவரும் வீட்டுக்கு ஒரு யோகா ஆசிரியராக உருவாக அன்போடு அழைக்கின்றேன். 10th தான் குவாலிஃபிகேஷன், நோ ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். நன்றி. நேயர்களே, இந்த முத்திரை பயிற்சி செய்கின்றவங்க தரையில் அமர முடிஞ்சவங்க ஒரு தரையில் ஒரு மேட்டு விரிச்சுக்கோங்க, சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் உட்காந்துக்கோங்க, முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முதல் முத்திரையை பார்க்க போறது பிரம்ம முத்திரை அப்படின்னு பார்க்க போறோம்.
இந்த மாதிரி இது ஆதி முத்திரை. இப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ கையை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டுக்கு நேராக கையை இப்படி வச்சுக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்க. இது பிரம்மா முத்திரை. நல்ல மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 5 டைம்ஸ். Then normal breathing. 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸா இருங்க. உள் உணர்வு நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை கணேச முத்திரை. இடது கை கீழே வலது கை மேல இந்த மாதிரி கோத்துக்கோங்க. 2 பக்கம் நல்லா இழுத்து விடுங்க. ஒரு 5 முறை மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுங்க. 2 பக்கமும் நல்லா இழுத்து விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸா இருங்க. வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை ஆஸ்மா முத்திரை. இந்த மாதிரி நடுவிரல் இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த 2 கட்டை விரல சேர்த்துக்கோங்க. இது ஒரு இன்ச்சு கேப் வச்சுக்கோங்க. 5 முறை மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸா இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2 கை சின்முத்திரை கை மடியில் வச்சுட்டு நல்ல இன்ஹேல் அண்ட் எக்ஸேல் ஒரு 10 டைம்ஸ். நல்ல மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியே விடணும். அந்த மாதிரி ஒரு 10 முறை நல்ல மூச்சை உள்ள இழுங்க, மூச்சை வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, மிக எளிமையான பயிற்சி. இந்த முத்திரைகளை நீங்க காலை, மதிய, மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாதவங்க காலை மாலை பயிற்சி பண்ணுங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரல் மிகச் சிறப்பாக வளமாக நலமாக இயங்கும். எந்த தொற்று கிருமி நம்மை தாக்காது. ஆஸ்மா சைனஸ் வராது. குளிர்காலத்தில் வருகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதேபோல் சுறுசுறுப்பும் உற்சாகமும் நற்சிந்தனையும் நமக்கு கிடைக்கின்றது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.